உலக தமிழ் மக்களுக்கு வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த அரசியல் கூட்டங்கள் நடக்கிறத நடு ரோட்டில் வச்சு அரசியல் கூட்டத்தை நடத்திட்டு அதில் ஒரு ஆம்புலன்ஸ் வந்துட்டு அந்த ஆம்புலன்ஸை கிளியர் பண்ணிட்டேன்னு சொல்லி அந்த அரசியல்வாதிகளை பெருமையாக நியூஸ் போடுறீங்களேடா பைத்தியக்காரங்களா. இதெல்லாம் ஒரு அரசியலா உங்களுக்கு? ஆம்புலன்ஸ்னால் எவனாக இருந்தாலும் வழி விடத்தான் வேணும். கனிமொழி விட்டாங்க, சீமான் விட்டார், எடப்பாடியார் விட்டார், அவர் விட்டார், இவர் விட்டார். என்ன அரசியல் பண்ணுறீங்க நீங்கள் பைத்தியக்கார கூமுட்டைகள் மாதிரி? எவனாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ்னால் இடம் விடத்தான் வேணும். அதென்ன நீ இடம் இவர் தான் விட்டார் ஸ்பெஷலாக, அது வேற. அவர் தான் விட்டார், இவர் விட்டார், இவர் இடம் கொடுத்தார், அவர் கொடுத்தார். எவனாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ்னால் இடம் கொடுக்க தான் வேணும். அதான் உலகத்தில் உள்ள சட்டமே. அதென்ன உங்கள் தமிழ்நாட்டில் உள்ள புது சட்டமா அதெல்லாம்? அதாவது யார் உங்களுக்கெல்லாம் இடம் கொடுத்தது? உங்களுக்கு நடு ரோட்டில் உங்களுக்கு மீட்டிங் போட சொல்லி? எவன் அந்த அனுமதி கொடுக்குறான் அந்த நடு ரோட்டில் மீட்டிங் போட சொல்லி? அந்த ஆம்புலன்ஸில் போகிற ஒவ்வொரு உயிரும் எவ்வளோ முக்கியமானதுன்னு தெரியுமா? அந்தந்த குடும்பத்துக்கு தான் தெரியும், உனக்கு தெரியாது. நீ பிரியாணிக்கும் குவார்ட்டருக்கும் போயிட்டு அங்கே உட்காந்துட்டு கும்மி அடிக்கிற ஆள் தானே நீ எல்லாம். அது எப்படி உனக்கு தெரியும் அதில் கஷ்டம்? சரி, அங்கே உட்காந்துருக்கிறவனுக்காவது தெரியாது அங்கே போகும்போது மீட்டிங் கூப்பிடும்போது ரோட்டில் மீட்டிங் போட்டிருக்கானா நாங்கள் போயிட்டு அங்கே போகக்கூடாது, போய் உட்காரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அரசியல்வாதிகளை உங்களுக்கு நீங்கள் திருந்துங்களா? தமிழ்நாட்டு அரசியல்வாதி எவனாக இருந்தாலும் சரி, நடு ரோட்டில் எவ்வளோ ப்ளே கிரவுண்ட், ஒரு ப்ளே கிரவுண்ட் எடு, இல்லை எவ்வளோ வெட்ட வழிகள் இருக்குது எடு, எடுத்து அதில் மீட்டிங்கை போடு, என்ன வேணாலும் பண்ணு, என்ன கூத்து வேணாலும் பண்ணு. அதை என்ன நடு சந்தியில் நீ மீட்டிங் போட்டு எல்லா ரோடையும் பிளாக் பண்ணி ஆம்புலன்ஸு இல்லை உனக்கு தெரியாத இந்த பக்கத்தில் ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொன்னால் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஆம்புலன்ஸுகள் வரும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அதுக்கு பக்கத்துலேயாவது நாங்கள் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. முதல்ல இதுகளை மாற்றுங்கடா. முதல்ல அதை நீங்கள் மாறுங்க, அதுக்கு பிறகு தான் மற்றவனை மாற்ற முடியும். ஆம்புலன்ஸை வச்சு ஒரு அரசியல் உங்களுக்கு. எப்போ பார்த்தா எந்த நியூஸை திறந்தாலும் ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் வந்துட்டு ஆம்புலன்ஸுக்கு இடம் கொடுத்தாங்களாம். எவனாக இருந்தாலும் ஆம்புலன்ஸுக்கு இடம் கொடுக்கத்தான்டா வேணும் கூமுட்டைகளா. மொதல் அதை சரி பண்ணுங்க முதல்ல அது.